அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதை நல்லா தெளிவாக படித்து தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய பணப்பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பணப்பிரச்சனை இருக்கிறது, எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது. அது எந்த கிரகத்தால், எந்த கிரகத்தால் அந்த பணப்பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு ஒரு பணப்பிரச்சனை இருக்குதுன்னா நம்மளுடைய எந்த இடத்துல வந்து அந்த பணப்பிரச்சனை வந்து நமக்கு வருங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதற்கு ஜோதிடத்தில் வந்து காலபுருஷ தத்துவம் என்று சொல்லக்கூடிய மேசராசி, இந்த மேசராசி அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மேசராசிக்கு அசுவதி நட்சத்திரத்திற்கு 18வது நட்சத்திரம் கேட்டை. ஓகேவா? கேட்டை. இந்த கேட்டை தான் காலபுருஷனுக்கு 18வது நட்சத்திரம் கேட்டை. இந்த கேட்டை தான் தட்சண வேதை அப்படிமா. தட்சண வேதை என்று சொன்னால் பணத்தால் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தால் பகை. அப்போ இது நம்ம லக்கணத்திற்கு இந்த கேட்டை நட்சத்திரம் எத்தனாம் இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நமக்கு பணப்பகை உண்டு, உறுதியாக உண்டு. அப்போ நம்மளுடைய லக்கணத்திற்கு, நம்ம மேச லக்கணத்திற்கு வந்து 18வது நட்சத்திரம் வந்து கேட்டை, அது பணப்பகையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நம்மளுடைய லக்கணத்திற்கு அந்த கேட்டை வந்து, கேட்டை இருக்கின்ற இடம், கேட்டை இருக்கின்ற இடம் என்றைக்குமே வந்து என்ன சொன்னால் ஒரு பணப்பகையை கொடுத்து கொண்டே இருக்கும். இது முதல் லாஜிக் புரிஞ்சுக்கிடுங்க. முதல் லாஜிக் இதில் கவனமாக இருக்கணும். கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த கட்டம் வந்து உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ அது உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனையை கொடுக்கும். சரி, பணப்பிரச்சனை கேட்டை நட்சத்திரம் இருக்கிற இடம் பணப்பகையை கொடுக்கும். சரி, கேட்டை நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வரும்போது தானே பணப்பகையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டு. அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் உங்களுக்கு பணப்பகையை கொடுக்கும். அது என்ன அந்த கிரகம் உங்களுக்கு ஆதிபத்தியங்கிறத முதல்ல பார்த்துடுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வந்தாலும் அது எந்த கட்டம் அப்படிங்கிறத பார்த்துடுங்க உங்களுடைய லக்கணத்திற்கு. அப்பையும் பணப்பகை வரும். அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான புதன் வந்து உங்களுடைய லக்கணத்திலிருந்து எந்த இடத்துல இருக்கிறாரு எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துலையும் பணப்பகை உண்டு, பணப்பகை உண்டு. இதை முதல்ல இது வந்து ஜென்ரலான தட்சண வேதை. நம்மளுடைய லக்கணத்திற்கு கேட்டை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் எத்தனாம் இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் பணப்பிரச்சனைக்கு உரியது. அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான புதன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் வரும்போதும், கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போதும் பணப்பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் சந்திரன் வரும்போதும் உங்களுக்கு பணப்பகை அப்படிங்கிறத வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிடுங்க. அதற்கு அடுத்து என்னென்னா வந்து நம்மளுடைய ராசி, நம்மளுடைய ராசிக்கு 18வது, நம்மளுடைய ராசிக்கு 18வது நட்சத்திரம். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னு வைங்க. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால், மேசராசி பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு 18வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரமாக வரும். மூல நட்சத்திரமாக வரும். அந்த மூல நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வரும்போது உங்களுக்கு பணப்பகை வரும். ஆனால் அந்த மூல நட்சத்திரத்திற்குண்டான கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அது எப்பயுமே காலத்திற்கும் உங்களுக்கு ஒரு பணப்பகையை கொடுக்கும். அதாவது வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒருவருக்கு 18வது நட்சத்திரம் மூலம். அப்போ அந்த மூல நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போதும், ஏன்னா அவருக்கு அது வந்து 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்தில் வந்து அந்த மூல நட்சத்திரத்தில் போய் வந்து சந்திரன் நிற்கின்ற காலத்தில் பணப்பிரச்சனையை சந்திப்பார். காலத்திற்கும் பணப்பகையை கொடுக்கக்கூடியது அப்படின்னா அவருக்கு கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் வந்து காலத்திற்கும் பணப்பிரச்சனையை கொடுக்கும். ஓகேவா? இது ஒரு பகுதியை எடுத்துக்க. ஏன்னா 4 ஜென்ரலான ஒரு பகுதி சந்திரனுக்கு எடுத்தாச்சு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு. இப்போ வந்து ஒருத்தர் துலா லக்கணம், துலா லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு வந்து சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் துலாம் லக்கணம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து மூணாவது புள்ளியில் மூணாவது பாதத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சந்திரன் இருக்கிறார். அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவருக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து 18வது நட்சத்திரம் ரோகிணி. 18வது நட்சத்திரம் ரோகிணி. சித்திரைக்கு அடுத்து என்ன சொல்ற? சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். திருவோணம் டு 9 + 9 18 ரோகிணி. அப்போ அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான சந்திரன் எந்த இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறாரோ இவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவருடைய ராசி நமக்கு தெரிஞ்சு போச்சு. ராசி வந்து துலாம் ராசி. ஆனால் அவருடைய லக்கணத்திற்கு சந்திரன் எத்தனாம் இடம்? இப்போ அவர் கும்பலக்கணமாக இருந்தால் அவருடைய 9ஆம் பாவத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சித்திரை நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வரும்போது பணப்பிரச்சனையை சந்திப்பார். அதற்கடுத்து அந்த சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனாவது கட்டத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அது நிரந்தரமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருக்கு ஒரு பணப்பகையை பிரச்சனையை கொடுக்கும். இதை கவனமாக இருக்கணும். இது ஒரு பகுதி. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா லக்கணாதிபதி நின்ற இடம். லக்கணாதிபதி நின்ற இடம். லக்கணாதிபதி வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நின்றுப்பார். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூராட நட்சத்திரத்தில் போய் லக்கணாதிபதி நின்றுட்டார். அப்போ அந்த பூராட நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா நிற்கும் போது பூராட நட்சத்திரத்திற்கு வந்து 18வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு யார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் மகம், மக நட்சத்திரம். அப்போ மக நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வரும்போது இவருக்கு பணப்பகை வரும். அப்போ அந்த மக நட்சத்திரத்திற்குண்டான கேது இவருடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்தில் இருக்கிறாரோ அது காலத்திற்கும் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு பணப்பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் என்று நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லி. இதை வந்து என்ன சொன்னால் கோடு வேடாக சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்படி சொல்லிட்டாங்கன்னா, காலபுருஷனுடைய மேச லக்கணத்திற்கு 18வது நட்சத்திரம் கேட்டேன், அது வந்து என்ன சொன்னால் பணப்பகை. அந்த அந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்ன கேட்டை நட்சத்திரத்தில் யாருக்கு ஒரு கிரகம் இருந்தாலுமே என்ன சொல்கிறான்னா அது என்றைக்குமே வந்து என்ன சொன்னான்னா தட்சண வேதை அப்படின்னு சொல்கிறான். அப்போ தட்சணை வேதை அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தட்சண வேதையில் என்று சொல்லக்கூடிய வேதையில் ஒரு கிரகம் நமக்கு நின்னாலுமே காலத்துக்கும் பிரச்சனை தான். அதில் அது எப்படி இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். இதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றாலே உங்களுக்கு பணப்பிரச்சனை உண்டு. பொதுவாக எடுத்துக்கிடுங்க. அது அது எங்கே அப்படின்னு தெரியுமே. ஒருத்தனுக்கு நோயின்னு சொல்லியாச்சு, அந்த நோய் எந்த இடத்துல கூடி அந்த பணப்பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு நட்சத்திரமும் எப்போ ஆக்டிவேஷன் ஆகும்னா சந்திரன் அதில் மேலே போகும்போது தான் ஆக்டிவேஷன் ஆகும். எல்லா நாளும் ஆக்டிவேஷன் ஆகாது. சந்திரன் அதன் மேலே மூவ் ஆகி போகும்போது தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். கிரகங்கள் வந்து அந்த இடத்துல வந்து மூவ் ஆகி போகும்போது தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நட்சத்திரங்கள் ஆக்டிவேஷனுக்கு வரும். சும்மா எல்லா நாளும் வந்து என்ன சொன்னால் அது வந்து என்ன சொன்னான்னா ஒரு ரேஷியோவில் இருக்குது. அதன் மேல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூவாகி போகும்போது தான் அந்த நட்சத்திரம் வேலை செய்யுமே தவிர இல்லைன்னா வேலை செய்யாது. சும்மா இருக்கிற நட்சத்திரம் எப்படி வந்து வேலை செய்யும்? செய்யாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா ரொம்ப கவனமாக லக்கணம், அதற்கடுத்து சந்திரன், அதுக்கடுத்து என்ன சொல்ல லக்கணாதிபதி நின்ற இடம், இந்த மூணு ஆக்சுவலாக கேட்டை நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது மண்டையை குடையும், பண ரீதியாகவே மண்டையை குடையும். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால் அது வந்து என்ன சொன்னால் ஒரு பிரச்சனைக்குரிய நட்சத்திரமாகவே அந்த 18வது நட்சத்திரம் ஜென்ரலாக வந்து எப்பயுமே என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய லக்கணத்திற்கு நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்திற்கு 18வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரம் காலத்திற்கும் நமக்கு ஒரு பணப்பகையை ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கும். அதில் கிரகம் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் கிரகம் இருந்து அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ எனக்கு வந்து கேட்டை நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குது, செவ்வாயே இருக்கிறது. கேட்டை நட்சத்திரம் செவ்வாய் உட்காந்துருக்கு. ஆனால் வந்து அந்த செவ்வாய் அங்கேயே உட்காந்துருக்கு. அது என்னுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். என்ன காரணம்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணப்பற்றாக்குறை எனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா தன குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன குடும்பஸ்தானத்திலே போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கேட்டை நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 2 7 குடையவன் அங்கே உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் கண்டிப்பாக பணத்தால் ஒரு போராட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இருக்கும். சரி, இது வந்து ஒரு ஜென்ரலாக என்ன இதை பற்றி சொல்லிட்டேன். என்னுடைய சந்திரன் என்று சொல்லக்கூடிய அவிட்டத்தில் போய் வந்து சந்திரன் உட்கார்ந்துருக்கான். கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால 18வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா அஸ்தம். அப்போ அந்த அஸ்தத்துக்குண்டான சந்திரன் எங்கே உட்கார்ந்துருக்கான்னா லக்னத்துக்கு 5ல். அந்த அஸ்தத்துக்குண்டான 18வது நட்சத்திரம் வந்து சந்திரன் வந்து எங்கே உட்காந்துருக்கான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கான். அப்போ 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிற காரணத்தினால லக்கணத்துக்கு அது 5ஆம் இடம். இன்று வரை குழந்தைகளுக்கு நான் வந்து பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
அது என்னமோ அந்த ஆப்ஷனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா, குழந்தைய கல்யாணம் முடிச்சு போயிடுச்சு, இனிமேல் நம்ம எண்ணத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது நம்ம ஏதாவது வந்து என்ன சொல்கிறான்னா எண்ணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு விடுவதற்குண்டான அந்த ஆதிபத்தியம் இல்லை. முதல் குழந்தைக்கு, அந்த முதல் குழந்தைக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே அதில் போய் என்ன சொல்கிறான்னா, நமக்கு தட்சணை வேதை என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து 5ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டான். அப்போ என்னுடைய காலத்திற்கும் நான் வந்து அதோடைய கல்யாணம் முடிக்கும்போது ஒரு ஆப்ஷன் சொன்னேன், என் காலம் இருக்கிற வரைக்கும் உனக்கு வந்து மாதம் மாதம் இவ்வளோ கொடுப்பேன்னு இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். இதை வந்து நான் பரிகாசமாக சொல்லலை. ஒரு ஜோதிடத்திற்கு வந்து எங்கேயாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உதாரணம் வேணும். அதை வந்து என்ன சொல்கிறான்னா, அன்னைக்கு நான் வந்து கால சூழ்நிலையால் சொன்னேன், இன்றைக்கி வந்து எனக்கு அதை வந்து கொடுப்பது ஈஸியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு ஜோதிட ரீதியாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு கருத்தை நம்ம வீட்டில் இருந்தால் அதுக்கு உதாரணம் சொல்ல முடியும், வேறு எங்கேருந்து நம்ம சொல்ல முடியாது. அப்போ என்னுடைய 18வது நட்சத்திரம் வந்து அஸ்தம். அந்த அஸ்தத்துக்கு உண்டான சந்திரன் வந்து லக்கணத்துக்கு 5ல் போய் உட்காந்துருக்கான். முதல் குழந்தை வந்து என்ன சொன்னான்னா அந்த தட்சணை என்று சொல்லக்கூடியதை மாதம் மாதம் வாங்கிறோம். அது வேண்டான்னு தான் சொல்லும். ஆனால் நம்ம என்ன செய்வோம், வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். அப்பங்கும் போது என்ன சொல்கிறான்னா அது தட்சணை வேதை. ஓகேவா? இது ஒரு பகுதியில் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, லக்கண புள்ளி. லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறேன்னா விசாக நட்சத்திரத்தில். அப்போ விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 18வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுக்கு இப்போ விசாகத்திலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூசம். அப்போ புனர்பூசத்திற்கு முந்தின நட்சத்திரம், புனர்பூசத்துக்கு முந்தின நட்சத்திரம் வந்து என்ன சொல்ல திருவாதிரை. திருவாதிரை தானே. அப்போ அந்த திருவாதிரைக்கு உண்டான ராகு திருவாதிரை, அந்த திருவாதிரையில் வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் வரும்போது ஒரு அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த திருவாதிரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தட்சண வேதை என்ன சொல்கிறான்னா வந்து விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். அப்போ 18வது நட்சத்திரம் திருவாதிரையாக இருக்கிற காரணத்தினால அந்த ராகு வந்து என்ன சொன்னால் எனக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் என்னுடைய லக்கணத்திற்கு 9ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை, என்னுடைய லக்கணத்துக்கு அது 9ஆம் இடம், பாக்கியஸ்தானாதிபதி. ஆன்மீகம் சார்ந்த ஒரு இடத்திற்கு நான் மாசா மாதம் வந்து எழுதி கொண்டே இருக்கிறேன்.
அங்கே அந்த 9ஆம் இடத்துல போய் வந்து 9ஆம் இடத்துல வந்து அந்த 18வது நட்சத்திரம் உட்காந்து அந்த நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னா குரு உட்காந்துருக்காரு. அப்போ அந்த இடத்திற்கும் என்னால் வந்து என்ன சொன்னான்னா ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு 15,000 ரூபாய் மாதம் வந்து அந்த ஜீவ சமாதிக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். எங்கெல்லாம் ஜோதிடம் வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா? அதற்கு அடுத்து என்னுடைய லக்கணாதிபதி நின்ற இடம் மூல நட்சத்திரம். அப்போ மூல நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா மகம். அப்போ 18வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது என்ன சொன்னா ஆயில்யம். அப்போ அந்த ஆயில்யம் என்று சொல்லி வரும்போது என்னுடைய 10ஆம் பாவம் ஆயில்யம். என்னிடம் வேலை பார்க்கின்றவர்கள் நித்தமும் சாயந்தரம் போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து பணத்தை வாங்கி கொண்டு போவார். நான் சந்தோஷமாக தான் கொடுப்பேன். நான் சந்தோஷமாக தான் கொடுப்பேன். என்ன காரணம்னா, நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா இன்றைக்கி வந்து ஒரு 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 லெவலில் காலையில் வந்து எழுந்திரிச்சு ஒரு எல்லாமே நல்லா சக்ஸஸ் பண்ணி எல்லாமே போகும்போது டிரைவர் வேலை பார்க்குற ஒரு 2 பேர் அந்த தட்சண வேதையெல்லாம் எப்படியெல்லாம் வேலை செய்து பார்த்தீங்களா? அப்போ 10ஆம் இடத்தில் போய் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த ஆயில்யம் என்று சொல்லக்கூடிய 18வது நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால, அது தொழில் ஸ்தானமாக இருக்கிற காரணத்தினால, ஏன்னா துலாலக்கணத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார்? கடகம். அப்போ அவர்களுக்கும் தட்சணை என்பது பணம். நீங்கள் சாப்பிடுகிறீர்களோ இல்லையோ, நீங்கள் சாப்பிடுகிறீர்களோ இல்லையோ, அந்த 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 கிரகம் வந்து என்ன செய்யும்னா உங்களை வந்து அந்த நிலைக்கு தள்ளி வந்து செயல்பாடு பண்ண வைக்கும். இது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னேன்னா இந்த கணக்கு போடணும் அப்படிங்கிற எண்ணம் வரவே இல்லை. காலையில் வந்துச்சு. தட்சண வேதை அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஆனால் வந்து என்ன அது எந்த ரூபத்தில் செயல்படுகிறது என்று சொல்லுவதை சில விஷயங்களை இப்போ நான் சொன்ன ஒரு கருத்தை என்ன சொல்கிறேன்னா வந்து என்னுடைய நட்சத்திர ரீதியாக ஒரு தட்சண வேதை, என்னுடைய லக்னாதிபதி நின்ற இடத்தின் மூலமாக ஒரு தட்சண வேதை, என்னுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்தின் மூலமாக ஒரு தட்சண வேதை, ஓகேவா? அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிற காரணத்தினால நித்தமும் வந்து என்ன சொன்னால் சாயந்தரத்துலேருந்து காலையிலேருந்து யார் வருவாங்களா, ஃபோன் பண்ணுவாங்களா, 4 பேர் வருவாங்களா, எப்படி பணத்தை கொண்டு போகிறது, நம்ம வந்து என்ன சொல்ல ஒரு 20,000 கொடுமா சார், நான் 10,000 தான் சார் வச்சுருக்காம்மா, இப்படியெல்லாம் நிறைய வந்து என்ன சொல்கிறான்னா ஜோதிடத்தில் வந்து நீங்கள் எந்த இடத்தில் எப்படி எப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிடம் செயல்படுவது என்பதை தெரிந்திருந்தீர்கள் என்று சொன்னால்தான் இந்த கர்மா, நீங்கள் தட்சண வேதை என்று சொல்லக்கூடியது என்ன என்று சொன்னான்னா, அவர்கள் நமக்கு போன பிறப்பில் வந்து உதவி செய்தவர்கள். இந்த வாங்குறவங்க ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஜீவசமாதி வாங்குகிறது. அதற்கடுத்து தொழிலாளர்கள் ஒரு சைடில் வாங்குறாங்க, குழந்தை வாங்குகிறது. அப்படின்னா இவர்கள் போன பிறப்பில் நமக்கு உதவி செய்தவர்கள். இப்பிறப்பில் அவர்களுடைய கடனை வந்து நாம் அடைக்கிறோம். அவன் நம்ம வந்து ஓசியா கீசியா வந்து ஒன்றும் கொடுக்கல. போன பிறப்பில் நமக்கு உதவி செய்தவர்களுக்கு இந்த பிறப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து சந்தோஷமாக கொடுக்கிறோமே தவிர நாம் வந்து என்ன சொன்னான்னா எக்ஸீடாக செய்ய முடிவதில்லை, முடியாது. அப்போ அந்த ஆதிபத்தியம் இருந்தால்தான் அவர்கள் இங்கு இருக்க முடியும். ஆதிபத்தியம் இல்லாத ஒரு நபர் வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. அப்போ தட்சண வேதை என்பது பணம் சார்ந்த விஷயம். இதே மாதிரி லக்கணத்துக்கு கண்டுபிடிங்க. கேட்டை நட்சத்திரம் இருந்த இடத்தை பார்த்து எந்த லக்கணம்னு பார்த்து எந்த அமைப்புன்னு பார்த்துடுங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய நட்சத்திர ரீதியாக கண்டுபிடிங்க. உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்துக்கு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சால் அந்த இடத்தில் பணம் சார்ந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை நீங்கள் பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆனால் அதுவே உங்களை காப்பாற்றி விடுகின்ற ஒரு பெரிய பொக்கிஷம். உங்களிடம் இருந்து என்ன சொன்னால் உங்களுடைய உழைப்பு ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க தட்சணையாக வெளியே போகிறது என்று சொன்னால் உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் என்ன சொன்னான்னா 4 விதத்தில் போகத்தான் செய்யும். அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதை வந்து உங்களுக்கு என்னென்னா ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு டேங்க்கு, அந்த டேங்கு ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிரம்பி வழிஞ்சிடக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறான்னா சைடில் வந்து என்ன சொல்ற 4 இது போட்டு நல்லியை போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படி எக்ஸீட் ஆகும்போது அந்த நல்லியை திறந்து விடும்போது என்ன ஆகுன்னா மேலேருந்து கீழே வந்து என்ன சொன்னான்னா வழியாது, அப்படி அது போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது ஒரு அற்புதமான மறைமுக பொருள். இதை யாருமே நீங்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்கன்னா வந்து இந்த அளவுக்கு உள்ளார்ந்து போய் வந்து இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லுவதற்கு யாருக்கும் அந்த வலிமை இல்லை. அந்த வலிமை இல்லை. இப்போ நான் என்ன கம்பேர் பண்ணி பொதுவாக கம்பேர் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா, தட்சணை வேதை என்பது நம்மளுடைய லக்கண புள்ளி, லக்கணாதிபதி நின்றது, சந்திரன் நின்றது, அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரம். இந்த நாலுமே ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு பணப்பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து 18வது நட்சத்திரம். ஆனால் கேட்டை ஏற்கனவே இயற்கையாக 18வது நட்சத்திரம் தான். அப்போ அது எந்த லக்கணம் என்பது, எந்த லக்கணத்தில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பாருங்கள், அங்கே ஒரு பிரச்சனை. உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னா 18வது நட்சத்திரம். உங்களுடைய ராசிநாதன் நின்ற ராசி நட்சத்திரம் நின்ற இடத்துக்கு 18வது நட்சத்திரம். அதுக்கடுத்து உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 18வது நட்சத்திரம் வந்து இவையெல்லாம் வந்து என்ன சொன்னால் கால்குலேஷன் போட்டு நிதானமாக போட்டு குறித்து வச்சுக்கிட்டு இந்த 4 இதை எடுங்க. எடுத்து எது எதில் நமக்கு பிரச்சனை இருக்குன்னு பாருங்கள். உண்மையாகவே பிரச்சனை இருக்கும். பிரச்சனைக்கு தீர்வு என்ன? பிரச்சனைக்கு வந்து தீர்வெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இது உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா ரெப்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு தண்ணி வந்து என்ன சொன்னால் கிணத்துல இருக்குது. சும்மானாலும் என்ன செய்வாங்க, மோட்டரை போட்டு விட்டு தண்ணியை வெளியே கிளப்புவாங்க. காரணம் வந்து அந்த மோட்டார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலை செய்யணும், கெட்டு தண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவன் வைத்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கஷ்டமான, இது ஒரு கஷ்டமானது. ஆனால் உங்களுடைய தரித்திரத்தையும் உங்களுடைய மைனஸையும் போக்கக்கூடிய சக்திகள் இந்த 4 பக்கத்தில் இருக்கும். இதை கண்டுபிடித்து அதை சந்தோஷமாக செய்யுங்கள் என்று கூறி, இதுதான் உங்களுடைய பணப்பிரச்சனைக்கு உண்டான ஆதிபத்தியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.